Casa Grand வழங்கும் கல்யாணமாலை special throwback pattimandram.
It takes passion, vision, and courage to build a legacy. Casagrand, transforming lives.
மோகன் சார் அவர்களினுடைய அன்பான வார்த்தைகளாலும் 25 ஆண்டுகளை கடந்தும் வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய கல்யாணமாலை அமைப்பிற்கும் மாண்பமை நடுவர் உள்ளிட்ட அவைக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை தொடங்குகிறேன். நடுவர் அவர்களே, அற்புதமான தலைப்பு. சினிமானா அந்த காலமா இந்த காலமா? சினிமான்னு சொன்னா அது அந்த காலம் தான் சார், அதுல மாற்றமே கிடையாது.
ம்.
நடுவர் அவர்களே, அந்த காலத்துலலாம் சினிமால நல்லவர் தான் ஹீரோவா இருப்பாரு.
ம்.
கெட்டவன் என்ன பண்ணுவான்? வில்லனா இருப்பான். இந்த வில்லன் என்ன பண்ணுவான்? கள்ள கடத்தல் பண்ணுவான், தங்கம் கடத்துவான், சமூகத்துல யாரையும் மதிக்க மாட்டான், இப்படி சுத்திக்கிட்டு இருப்பான். இப்ப சினிமா அப்படியே தலைகீழாயிடுச்சு சார். அந்த வில்லன் பண்ண எல்லா அயோக்கியத்தனத்தையும் படத்துல கதாநாயகனே இப்ப செய்யறான்.
ம்.
நடுவர் அவர்களே, KGFனு ஒரு படம் பார்த்தேன்.
ஆ.
கதாநாயகனே கொள்ளக்காரன்.
ஐ.
அதுல அவன் தங்கத்தை கடத்தி வித்துக்கிட்டு இருப்பான். அப்ப தப்புல போலீஸ் வந்து தங்கத்தை சீஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதுல ஒரே ஒரு தங்க கட்டி மட்டும் மாட்டிரும்.
ம்.
ரேபிட் ஃபயர் கன்னை வச்சு தட தடன் கொள்ளக்காரன் போலீஸை சுட்டுக்கிட்டு இருக்கான் சார். தேட்டர்ல எல்லா மக்களும் கை தட்டுகிறார்கள். என் மனைவி கை தட்டிக்கிட்டு இருந்தா. நான் கேட்டேன், முன்னாடி கதாநாயகன் போலீஸா வந்து கொள்ளக்காரனை சுட்டா கை தட்டணும், இப்ப கொள்ளக்காரன் போலீஸை பார்த்து சுட்டுக்கிட்டு இருக்கான், இதற்கும் நாம் கை தட்டுகிறோமே என்று கேட்டேன்.
யார்கிட்ட?
என் மனைவி கிட்ட சார்.
இல்லை, அவ்வளோ தைரியம் இருக்கானு.
சரி, இதே மாதிரி நம்மளும் ஒரு படம் எடுப்போம்.
ம்.
நம்ம ஹீரோவும் கொள்ளக்காரன், ஆனா அவன் தங்கம் கடத்தினா நம்ம என்ன பண்ணுவோம்?
சரி.
செம்மரத்தை கடத்துவோம்.
ம்.
அங்க ஹீரோ நல்ல காஸ்டியூம் போட்டோமா, இங்க கொஞ்சம் லோக்கலா போடுவோம். அங்க ஹீரோ நேரா நின்னாரா, இங்கிட்டு கொஞ்சம் வளைச்சிட்டான்.
ம்.
இந்த படத்துடைய தாக்கம் யாரும் நேரா நிக்க மாட்டேறான் சார், இப்படியே நின்று இப்படியே பாக்குறான். ஆந்திரால சார் ஒரு பள்ளிக்கூட வாத்தியாரு வீட்டு பாடம் எழுதிட்டு வந்தியாப்பான்னு கேட்டிருக்காரு.
ம்.
அதுக்கு அவன், யாராண்ட வீட்டு பாடம் கேட்கிற, எங்களை பார்த்தா ஃப்ளவர் மாதிரி தெரியுதா, ஃபயரியா அப்படிங்கிறான்.
இல்லை, புஷ்பா வசனம் அது.
அத வருத்தத்தோடு அவர் பதிவு செய்கிறார். ஒரு படத்தினுடைய தாக்கம், நீங்கள் ஒரு தலைமுறையே வீணடித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்லுகிறார்.
ம்.
நல்லவன் ஜெயிச்சு கெட்டவன் தோக்குற மாதிரி அன்னைக்கு சினிமா இருந்தது இல்லையா? அதை பார்க்கிற போது நல்லவன் வாழ்வான் என்கிற நம்பிக்கையை ஏற்படுத்தியது அந்த கால சினிமா. நல்லவன்னு சொன்னாலே அவன் இழிச்சவாயன், உருப்படாதவன், பூமரங்கள் என்று பெயர் வைத்திருப்பது தான் இந்த காலத்து சினிமா. சரி, படங்களுடைய பெயர்கள் எடுத்துக்கோ நடுவர் அவர்களே.
ஆ.
அந்த காலத்துல எப்படி படங்களுக்கு பேர் வச்சாங்க? பாசமலர், பாலும் பழமும், பார்த்தால் பசி தீரும், பாவ மன்னிப்பு, தாயை காத்த தனையன்.
ம்.
இப்ப இந்த படங்களுடைய பெயர்களே அந்த படம் என்ன சொல்ல வருகிறது என்பது தெரிகிறது. ஆனா இன்னைக்கும் படத்துக்கு பேர் வைக்கிறாங்க நடுவர் அவர்களே. சிறுத்தை, புலி, சிங்கம்.
ம். ம். சிங்கம் 3.
நடுவர் அவர்களே, அதுல ஆண் சிங்கம், பெண் சிங்கம், இரும்பு கோட்டை முரட்டு சிங்கம், ஆம்பளை சிங்கம், இப்படி எல்லாமா படத்துக்கு பேர் வைப்பாங்க. நடுவர் அவர்களே, இந்த காலத்துல இருக்கக்கூடிய பாடல்களை கொஞ்சம் எடுத்துக்கங்களேன்.
ம்
அன்னைக்கெல்லாம் பாடல்களை கேட்கும்போது கண்ணதாசன் பாடல் எழுதினார், திரையரங்கங்கள் எல்லாம் பாடல் பெற்ற தலங்களாகியது என்று சொன்னார்கள்.
ம் அருமை.
ஆனா இன்னைக்கு எனக்கு புரியல, யாராவது புரிந்தால் அர்த்தம் சொல்லுங்கள். நீங்க அர்த்தம் சொல்லிட்டீங்கன்னா தீர்ப்பு எங்களுக்கு வேணாம், எதிரணிக்கு சாதகமாகவே நடுவர் கொடுக்கட்டும். ஆளுமா டோலுமா இஸ்தாலக்கடி மாலுமா தேய்ச்சி கழிச்சின்னு கழட்டி விட்டா ஷாலுமா.
நான் வேணா வீட்டுக்கு போயிட்டு வந்து கேட்டு வரேன்.
இப்படிப்பட்ட பாடல்களை எல்லாம் சினிமா தந்து கொண்டு இருக்கிறது. ஊ சொல்றியா மாமா, இந்த பாடலை எல்லாம் என்னுடைய பெண்.
அது நல்ல பாட்டுன்னாங்களே.
ஆனா அன்றைக்கு பாடல் எப்படி எழுதுனாங்கன்னா மிகப்பெரிய கருத்துக்கள் இருக்கும், போற போக்கில் எழுதிடுவாங்க. என்னைக்காவது சார் ஒரு மாடு சோகமா இருக்கு ஏன்னு கேட்டா என் பையனுக்கு பொண்ணு கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருக்கா? ஒரு நாய் சோகமா இருக்கு என் பையனுக்கு வேலை கிடைக்கலன்னு சொல்லியிருக்கா? ஆனா அந்த மனிதன் தான் பெற்ற குழந்தையை துறக்க முடியாம அப்படி தடுமாறுவான். அதுக்கு கண்ணதாசன் ஒரு தீர்வு சொல்வாரு. பெட்டை கோழிக்கு கட்டுச்சேவலை கட்டி வைத்தவன் யாரடா, அது 8 குஞ்சுகள் பெற்றெடுத்ததும் சோறு போட்டவன் யாரடா, வளர்ந்த குஞ்சுகள் பிரிந்த போதிலும் வருந்தவில்லையே தாயடா, மனித ஜாதியின் துயரம் யாதுமே மனதினால் வந்த நோயடான்னு.
ம் ஒரு வரி போதுமியா.
போற போக்குல எழுதின பாடல், அதுல உயர்ந்த சிந்தனை. இன்னைக்கு ரூம் போட்டு டைரக்டர் சிச்சுவேஷனுக்கு மண்டையை உடச்சிக்கிட்டு அதை அவருக்கு அனுப்பி ரெக்கார்ட் பண்ணி, அப்புறம் இசையமைப்பாளர் உட்காந்து 10 நாள் இசையமைச்சு அதை கவிஞருக்கு பென்டிரைவில் அனுப்பி, கவிஞருக்கு பாட்டு வராம அவர் கொடைக்கானல் போய் அப்படி வர்ற பாட்டு கேட்கறதுக்கு நம்மளால முடியல.
ம்
அப்ப சினிமாவினுடைய பொற்காலம் எந்த காலம் என்கிற கேள்விகளை நாங்கள் கேட்கிறோம். அந்த காலத்துல எப்படிப்பட்ட ஆளுமைகள் படம் எடுத்தார்கள்? T R Sundaram, B R Panthulu, A V Meiyappa Chettiar, Nagi Reddiar, M M A Chinnappa Thevar, Gemini அதிபர் எஸ் எஸ் வாசன்.
ம்
இதுல TR சுந்தரத்தை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும். 13 ஏக்கரில் சேலத்திலே மாடர்ன் தியேட்டர்ஸ் என்கிற மிகப்பெரிய சினிமா சாம்ராஜ்யம். ஒரு நேரத்தில் 12 படம் எடுப்பாரு. அவருக்கு முன்னால யார் வந்தாலும் பயப்படுவாங்க, ரிங் மாஸ்டர் சிங்கம் மாதிரி. அந்த TR Sundaram அலிபாபாவும் 40 திருடர்கள் படம் எடுத்தார்.
ம்
அதுல எம்ஜிஆர் என்கிற இன்னொரு ஆளுமை. ரெண்டு பேருக்கும் ஒரு சின்ன பனிப்போர் வருது. எம்ஜிஆர் என்ன நினைக்கிறாருன்னா, சரி நம்ம படம் முக்காவாசி நடிச்சு முடிச்சிட்டோம், கிளைமேக்ஸ் முடிக்காம படத்தை முடிக்க முடியாதுல்ல, அவர் இறங்கி வந்து தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நடிக்க போகாமலே இருக்கிறார். ரஷ் போட்டு பார்க்க கூப்பிடுறாங்க. எம்ஜிஆர் ஆச்சரியம், நம்ம போய் நடிக்கவே இல்லையே. பார்த்தா கிளைமேக்ஸ் காட்சி ஓடுகிறது, அதில் எம்ஜிஆர் நடிக்கிறார்.
ம்
என்ன நடந்திருக்குன்னா, எம்ஜிஆர் மாதிரியே உருவமைப்பு கொண்ட கரடி முத்து என்கிற துணை நடிகரை வைத்து அலிபாபாவும் 40 திருடர்களின் படத்தை முடித்து விட்டார். அதுல ஒரு ஆச்சரியமான செய்தி என்னன்னா, அவருடைய திறமை இன்றைக்கு வரைக்கும் அதை யாராலும் கண்டுபிடிக்கவே முடியவில்லை.
இப்போ நீ
கதாநாயகன் தான் தான் படம் என்று நினைத்தால் இல்ல, தயாரிப்பாளர் தான் உண்மையான படத்தினுடைய கதாநாயகன் என்று நிரூபிக்கக்கூடிய TR சுந்தரத்தை போன்ற ஒரு ஆளுமை இந்த கால சினிமாவில் நீங்கள் காட்ட முடியுமா?
அருமை அருமை. ஒரு கரடி முத்து வந்தாருன்றதை இப்பதான் நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம்.
சரி, இப்போ நான் ஒரு 1000 கோடி ரூபா பணம் தரேன். ஏன்னா எல்லா படத்தையும் இப்போ திருப்பி திருப்பி எடுக்கிறாங்க இல்லையா, நவீன தொழில்நுட்பத்தில் திருப்பி எடுக்கிறாங்க. உங்களால் திருவிளையாடல் படத்தை மீண்டும் அதே மெருகு குறையாமல் உங்களால் எடுக்க முடியுமா?
அதுக்கு ஏபி நாகராஜன் வரணும்,
சரி, ஒரு தில்லானா மோகனாம்பாள் படத்தை எடுத்துக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், சிவாஜி மாதிரி யாரை நடிக்க வைப்பீங்க?
நாகேஷ் வரணும் படம்.
பத்மினி மாதிரி யாரை நினைச்சு பார்ப்பீங்க? சரி, பத்மினி மாதிரி அதாவது ஒரு பொண்ணை வைக்க வேண்டிய இடத்துல ஒரு பூ வச்ச மாதிரி ஒரு நடிகை ஆடுகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. கமலஹாசனே சிவாஜி மாதிரி நடிச்சாருன்னு வச்சுக்கோங்க. ஆனா பாலையா மாதிரி ஒரு குணச்சித்திர நடிகர் பிறக்க வேண்டுமே. எதை மீண்டும் உருவாக்க முடியாதோ அதுதான் உயர்ந்த படைப்பு. அப்படி பார்த்தால் அந்த கால சினிமா தான் மிக உயர்ந்த படைப்பு. இந்த சினிமாவை பார்த்த மக்கள் என்ன செய்தார்கள்? சினிமாவினுடைய தாக்கம் என்னவாக இருந்தது? அந்த காலத்துல பாசமலர் படத்தை பார்த்து தங்கச்சி மேல அன்பானாங்களா? பக்கத்து வீட்டு பெண்ணையும் தங்கச்சியை பார்த்தாங்களா? நினைத்ததை முடிப்பவன் படத்துல எம்ஜிஆர் கால் முடியாத பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண முடியாம சிரமப்படுவார். அதை பார்த்துட்டு அந்த மாதிரி பெண்களை திருமணம் செய்து கொண்டவர்கள் இருந்தாங்க. குழந்தைங்களுக்கு நோட்டு புத்தகங்கள் வாங்கி கொடுத்தாங்க. கதாநாயகர்களை பார்த்து தங்களை உருவகப்படுத்தி கொண்டார்கள். இப்படி இந்த காட்சிகளுடைய தாக்கம் அவர்களுக்குள்ளே இருந்தது. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய திரைப்படங்களை பார்த்து அதனுடைய தாக்கம் என்னவா இருக்குது தெரியுமா? இந்த பட பாணியில் ஏடிஎம்மில் கொள்ளை, திருடர்கள் கைவரிசையை காட்டினார்கள்.
ம்
இந்த படப்பாணியில் 18 இடங்களில் வெட்டினேன், குற்றவாளி பரபரப்பு வாக்குமூலம்.
ம்
படிக்கிறோமா இல்லையா?
ம்
அந்த கால சினிமா நல்லது செய்ய தூண்டியது. இந்த கால சினிமா தவறுகளுக்கு உங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறது.
வருமா?
தானும் வாழ்ந்து மற்றவர்களுக்கும் வழிகாட்டியது அந்த கால சினிமா. இந்த கால சினிமா தானும் சரியில்லை, மற்றவர்களுக்கு வழிகாட்ட வாய்ப்பே இல்லை. எந்த வகையில் பார்த்தாலும் சினிமாவினுடைய பொற்காலம் என்றால் அது அந்த காலமே, அந்த காலமே, அந்த காலமே என்று சொல்லி நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.
சினிமாவில் ரீவைண்ட் பண்ணுறதுன்னு ஒன்று உண்டு. இன்னைக்கு இருக்கிற சினிமா வேற, பழைய சினிமா வேற. ரீல் வச்ச சினிமா இருந்ததுல, இப்போ தான் டிஜிட்டல் சினிமா ஆயிடுச்சு. ரீல் வச்ச சினிமாவில் ப்ரொஜெக்டர் ரூமுக்கு போனீங்கன்னா ஒரு படம் ஓடின பிறகு அதை ரீவைண்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் இருப்பான். இவர் அப்படி ரீவைண்ட் பண்ணி காட்டியிருக்கிறார். அவ்வளோதான் சினிமா, ஒரு ரீவைண்ட். நல்லவன் தான் அந்த காலத்தில் ஹீரோ, கெட்டவனா வில்லன். கடைசியில் திருந்துவான், ஒரே ஒரு குத்து குத்துவான். இந்த ஓரத்தில் எம்ஜிஆருக்கு அடி விழும், ரத்தம் வரும், தொடச்சிக்குவார். அப்படி தொடச்சி அப்படி பார்ப்பார். அது தொடச்சிட்டாருன்னா அடிக்க போறாருன்னு அர்த்தம். சினிமா எப்படியா இருந்தது? அந்த கதாநாயகனை பார்க்கும்போது கிளீன் ஷேவன் ஃபேஸ், காதல் தோல்வி இருந்தால் ஒழிய தாடி வளர்க்காத கதாநாயகர்கள் தானுங்க இருந்தாங்க. இப்போ தாடி வளர்த்தவன் தான் கதாநாயகன், தாடி இல்லாதவன் பூரா வில்லன்.
இந்த சினிமா எப்படி மாறி இருக்கு பார்த்தீங்களா? ஒரு குணச்சித்திர நடிகர்னு ஒருத்தர் இருந்தாருங்க சார். ரங்காராவ் மாதிரி இன்னொருத்தர் வர முடியுமாங்க? ஒரே ஒரு ஆள் ரங்காராவ் மாதிரி. கல்யாண சமையல் சாதம், கௌரவ பிரசாதம், இதுவே நமக்கு போதும். அன்பேவான்னு ஒரு சினிமா வந்தது. அதுல ரங்காராவ் அப்பாவா வருவார், சரோஜா தேவிக்கு அப்பா. என்ன நடிப்பியா அது, என்ன நடிப்பு! இத்தனை நடிகர்கள் இருந்தாங்க, இத்தனை தயாரிப்பாளர்கள் இருந்தாங்க, கம்பீரமாக சினிமா இருந்தது. இன்னைக்கு கெட்டு போச்சுன்னு தம்பி பேசியிருக்கிறார். அவருக்கு எல்லார் சார்பாகவும் வாழ்த்துக்கள்.
உங்களுக்காகவே போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலின் ஸ்ரீனிவாச கல்யாண கலெக்ஷன்ஸ். போத்தீஸ் ஸ்வர்ண மஹால், இது பரிபூரணத்தின் அடையாளம்.
Kalyanamalai kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.